இந்த மோட்ச தீபம் ஆண்கள் தான் ஏற்ற வேணும். அது கோயில் கோபுரம் உச்சி இருக்கு இல்லையா, அங்கே ஏற்றுறது தான் இந்த மோட்ச தீபம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKDM Jewel app today.
லட்ச தீபங்கள் ஒரே நாளில் ஏற்றும். அது எந்தெந்த கோயிலுன்னு பார்த்து அந்த இடத்துக்கு அது பார்க்கறதுக்கே நம்ம கோடி புண்ணியம். நேரடியாக சிவனுடைய அருள் வேணும்னா தீபத்திலேருந்து கிடைக்கும். அது அந்த லட்ச தீபம் எந்த கோயில் இருக்குன்னு தேடி பிடிச்சி அந்த நாள் அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா சிவனுடைய நேரடி சக்தி நெற்றி பொட்டு வழியாக கிடைக்கும். நம்மளுடைய ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளும் நல்ல ஒரு ஜெகஜோதியாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. இந்த விளக்கு போடுவதனால் என்னெல்லாம் பிரச்சனை வராது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் ரொம்ப பலமாக இருப்பாங்க, ஆயுள் விருத்தியோடு இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த குறைகளும் வராது. எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடி நிவர்த்தி அவங்களுக்கு கிடைச்சிரும். ஜலதீபம் நம்மளுடைய குலதெய்வத்துக்காக விடுறது. அதில் பஞ்ச திரி போட்டு விளக்கு போட்டு பச்சை திரி இருக்கு இல்லையா, பச்சை கலர் நூல், அந்த பச்சை நூலில் 5 முகம் இருக்கக்கூடிய ஒரு விளக்கில் நீங்கள் 5 எண்ணெய் கலந்து தீபம் போட்டால் இன்னும் பிரகாசம், பஞ்சபூதங்கள் அந்த நீரில் வந்து சேர்ந்துடும். சர்வ தீபம் சகல சர்வமும் நம்மளுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு வரிசையாக ஏற்றுவாங்க இல்லையா, ரொம்ப விசேஷம். அது யார் வேணாலும் செய்யலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். பச்சரிசி வெல்லமும் இளநீரால் பிசைஞ்சு நெய் தீபம் வச்சு பஞ்சு திரி போடக்கூடாது, அதுக்கு நூல் திரி தான் அவங்களுக்கு போடணும். அதில் போட்டு வரும்போது அவங்க வீட்டுக்குடைய வர பெண்களும் சுமங்கலியாக இருப்பாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் போகிற இடத்துலையும் சுமங்கலியாக இருப்பாங்க. நல்ல கணவர் கிடைப்பார், குழந்தை செல்வம் கிடைக்கும், எந்த குறையில்லாத ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அம்மா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. நீங்களும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். தீபம் சொன்னாலே எல்லாரும் வந்து கோவிலில் போய் பார்த்தா வேண்டுதலுக்காக ஒரு சின்ன அகல் விளக்கு வாங்கி போடுவாங்க. ஸோ தீபங்கள் ஏற்றுனா நிறைய அவங்களோட நிறைய பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்க, கோயிலில் போய் வந்துட்டு எலுமிச்சம்பழத்தில் தீபம் போடுங்க, அகல் விளக்கில் தீபம் போடுங்க, ஐந்து முகம் குத்து விளக்கில் தீபம் போடுங்க, மாவிளக்கில் தீபம் போடுங்க அப்படின்னு சொல்லி தீபங்களே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நிறைய தீபங்கள் சொல்லி போட சொல்லுவாங்க. பார்த்தா அந்த தீபங்களே பல வகைகள் இருக்குது. ஒவ்வொரு தீபங்களும் எதற்காக போடணும், எந்தெந்த தீபங்கள் வந்து என்னென்ன விஷயத்துக்காக போடணும், அதன் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள். முதல்ல பார்த்தா வந்து மாலா விளக்கு அப்படின்னா என்ன, அந்த தீபம் எதற்காக போடணும், அந்த தீபம் போடுறதுனால என்ன பலன் கிடைக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து தீபங்களில் வந்து 10 வகையான தீபங்கள், ஓகேங்களா?
ஆஹா,
அதில் நீங்கள் முதல் தீபம் கேட்டிருக்கீங்க, மாலா தீபம். இந்த மாலா தீபம்னா அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க இல்லைங்களா, ஒவ்வொரு லேயர் லேயராக தீபங்கள், தீப தட்டுகளில் அடுக்கடுக்காக வச்சுருக்கிறது வந்து மாலா தீபம். அது பெரிய பெரிய வந்து மலையாள சைடு, கேரளா சைடு இருக்கிறவங்களாம் அது ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. அது ஃபாலோ பண்ணுறதுனால என்ன அப்படின்னா, நம்மளோட ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளும் நல்ல ஒரு ஜெகஜோதியாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. நம்ம வீட்டிலே கூட ஒரு 3 லேயராக நீங்கள் போட்டாவே அது அடுக்கு தீபமாக மாறிடுது. அதுக்கு பேர் வந்து மாலா தீபம். இந்த மாலா தீபம் அப்படிங்கிறது ஒரு வார்த்தையை 11 முறை சொல்லிட்டு இதை பண்ணும்போது அவங்களுக்கு செல்வ செழிப்பு வந்து சேரும்.
மாலா தீபத்தை பற்றி சிறப்பாக சொன்னீங்க. ஆகாச தீபம் அப்படின்னா என்ன? அந்த ஆகாச தீபம் ஏற்றனால என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்?
வான்வெளி, வான் நட்சத்திரங்களுக்கு நம்ம வந்து ஒரு விளக்கு போடுறோம். அப்போ நம்மளுடைய வீட்டின் வெளிப்புறத்தில் நம்ம வீட்டுக்குன்னு உயர்ந்த இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே 2 விளக்கு போடுறது தான் வந்து ஆகாச தீபம். இந்த 2 விளக்கும் சூரியன் சந்திரன், வலது கண் இடது கண், நம்மளுக்கு உறுப்புகள் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த விஷயத்தை நம்ம வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுறதுக்கு தான் சூரியனையும் சந்திரனையும் கூப்பிட்றது தான் நம்ம வான்வெளியில் நம்ம விளக்கு போடுறது. அதுக்கு பேர் ஆகாச விளக்கு. இந்த விளக்கு போடுவதனால என்னெல்லாம் பிரச்சனை வராது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் ரொம்ப பலமாக இருப்பாங்க, ஆள் விருத்தியோடு இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த குறைகளும் வராது, எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடி நிவர்த்தி அவங்களுக்கு கிடைச்சிரும்.
ஜலதீபம் கேட்கும் போதே வந்துட்டு புதுசாக இருக்குது. ஜலதீபம் தண்ணியில் வந்துட்டு விளக்கு விடுவாங்க. நிறைய கோயில்கள் போனால் தெப்பக்குளத்தில் விடுவாங்க. காசிலெல்லாம் பார்த்தா வந்துட்டு ஜலதீபமே வந்துட்டு காசியில் தண்ணியில் விடுவாங்க. ஸோ கடலில் விடுவாங்க. ஸோ இந்த ஜலதீபம் விடுறதுனால என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்? இந்த ஜலதீபம் யாரெல்லாம் வைக்கணும்?
இப்போ ஜல தீபம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேர் வந்து ஒவ்வொரு இடத்துல முன்னோர்களுக்காக விடுவாங்க. அப்படி இல்லை, ஜலதீபம் நம்மளுடைய குலதெய்வத்துக்காக விடுறது. அப்போ தண்ணியில் நீர் என்பது குளம் குட்டை அப்படிலாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீர் ஒரு மாதிரி தேங்கி இருந்த நீரில் வந்து நம்ம தீபம் விடுறது. அது வந்து யம பயம் நீக்கும். நம்ம மனசுக்குள்ளே ஒரு மாதிரி ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது ஆகிடுமா அதை, அந்த பயத்தை நீக்கக்கூடியதை தான் வந்து ஜலதீபம். இந்த ஜலதீபம் இருக்கிறதுலே மிக உயர்ந்த ஒரு தீபம் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, எல்லாமே நீரோடு கரைஞ்சிரும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தண்ணியோடு போயிடும்.
எல்லாமே தண்ணியோட போயிடும்.
அதில் ஒரு இலை வச்சு தான் அவங்க வந்து அந்த தீபத்தை கொடுப்பாங்க.
ஓகே, இந்த ஜலதீபத்துக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்க, ஜலதீபம் வந்து குலதெய்வத்துக்காக தான் அந்த ஜலதீபம் ஏற்றுவோன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக இருக்குது.
நிறைய பேருக்கு அது தெரியாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, என்னடா தண்ணியில் விளக்கு விடுறாங்க, எதுக்காக?
அதில் பஞ்ச திரி போட்டு விளக்கு போட்டு, பச்சை திரி இருக்கு இல்லையா, பச்சை கலர் நூல், அந்த பச்சை நூலில் 5 முகம் இருக்கக்கூடிய ஒரு விளக்குல நீங்கள் 5 எண்ணெய் கலந்து தீபம் போட்டால் இன்னும் பிரகாசம், பஞ்சபூதங்கள் அந்த நீரில் வந்து சேர்ந்துடும்.
படகு தீபம். இப்போ வந்து நம்ம ஜல தீபம் பார்த்தோம், இது வந்துட்டு படகு தீபம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் யோசிப்பாங்க, என்னது இது படகு தீபம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படகு தீபம் ஏற்றுறதுனால என்ன மாதிரியான பலன் எல்லாம் கிடைக்குது? ஸோ இந்த படகு தீபம் யாரெல்லாம் ஏற்றணும்?
படகு தீபமே ஏற்றது காசியில் தான், நம்ம நார்மலாக இல்லை.
சிறப்பு.
அங்கே பார்த்தீங்கன்னா மாலை வேளையில் சாயந்தரமாக அங்கே திரிவேணி சங்கத்துலேயும் சரி, இல்லை காசியில் இருக்கக்கூடிய இடத்துலையும் அந்த படித்துறையில் படகு மாதிரி ஒரு போட் செஞ்சு கூட அதில் தீபம் ஏற்றுவாங்க. அதனால் அது படகு தீபம், இல்லாட்டி காசி தீபம். இது ஏற்றதுனால என்ன அப்படின்னா, நம்ம என்றைக்கும் நம்ம வந்து நல்ல ஒரு பிறவியில்லா வாழ்க்கை வாழணும், இல்லை நம்மளுக்கு முன்னாடி சென்ற முன்னோர்கள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இந்த தீபம் ஏற்றுறோம். அது அங்கே என்ன அப்படின்னா நாளிகை மாதம் எல்லாமே மாறுது. இப்போ இங்கே வந்து ஒரு வைகாசி அப்படின்னா அங்கே வந்து சித்திரையிலேயே இருக்கும். உங்களுக்கு தெரியுமாங்க, அந்த காசியில் வந்து ஒரு 15 நாள் வித்தியாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த 15 நாள் இப்போ இன்றைக்கி ஒரு திதினா அங்கே வேறு திதி தான்.
ஆமா.
அப்போ அந்த டிஃப்ரெண்ட் ஷேட் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அங்கே இருந்து திரும்ப நம்ம இடத்துக்கு வந்துடும் இல்லையா, ஒரு மாற்றமாக வந்துடுவோம், திரும்ப ஒரு சர்க்கிளாக வந்துடுவோம்.
ஓ, சிறப்பு சிறப்பு.
அப்போ அந்த படகு தீபம் ரொம்ப அற்புதமான ஒரு தீபம்.
சரி, இந்த படகு தீபம் யாரெல்லாம் ஏற்றணும்?
எல்லாருமே ஏற்றாத ஆண்கள் ரொம்ப முக்கியமாக ஏற்றும். ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் வந்து கூட்டத்தோடு சேர்ந்து அதை அவங்க வந்து சும்மா இது பண்ணிக்கலாம். தனிப்பட்ட முறையில் பெண்களை ஏற்ற வேண்டியது கிடையாது.
காசின்னு சொன்னாலே வந்து மோட்சம் அடையக்கூடிய இடம். ஸோ ஒரு மனிதனாக பிறந்தவன் மோட்சம் அடையணும்னா காசியில் தான் போயிட்டு அவங்களோட கடைசி காலத்தை இது பண்ணும். அந்த இடத்துல ஏற்றக்கூடிய படகு தீபம் எதற்காக ஏற்றுறாங்க?
தன்னுடைய முன்னோர்கள் நல்லா இருக்கணும். முன்னோர்கள் என்ன ஆசீர்வாதம் பண்ணணுங்கிறத விட நம்ம வந்து முன்னோர்கள் நல்லா இருக்கணும், போன இடத்துல நல்லா நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த படகு தீபம். படகுல நம்ம போக முடியல, தீபம் போய் அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் இந்த படகு தீபம்.
சர்வ தீபம் கேட்கும் போதே வந்துட்டு சர்வ ஆசீர்வாதம் கிடைக்கிற மாதிரி சர்வ தீபம் அப்படின்னு பேர் இருக்கு. இந்த சர்வ தீபம் ஏற்றனால என்ன மாதிரியான பலனெல்லாம் கிடைக்குது? இந்த சர்வ தீபம் யாரெல்லாம் ஏற்றணும், எங்கே ஏற்றணும்?
நீங்களே சொல்லிட்டீங்க சர்வ வஷ் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு. சர்வ தீபம் சகல சர்வமும் நம்மளுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு வரிசையாக ஏற்றுவாங்க இல்லையா? இப்போ நம்ம அது கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் ஏற்றுவோம். அப்படி இல்லாமல் ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு பௌர்ணமி அன்னைக்கு வரிசையாக ஒரு 4 மூலையிலையும் செய்து ஒரே வரிசை, இந்த பக்கம் 11 அந்த பக்கம் 11 இப்படி வரிசையாக ஏற்றுனா ஒரு கட்டம் கட்டுற மாதிரி. நம்மளுக்கு ஜாதக கட்டத்தில் வந்து உபய ராசியில் 4 கட்டங்கள் இருக்குது. அதில் ஒரு கிரகங்கள் தனிச்சாவே நம்ம எல்லாமே கீழே டவுன் ஆகிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த சர்வ தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அது யார் வேணாலும் செய்யலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஏற்றும் போது முதல் விளக்குக்கு கீழே ஒரு வெத்தலை வச்சு குங்குமம் வச்சு அதுக்கு மேலே தான் இந்த சர்வ தீபம் ஏற்றணும்.
மோட்ச தீபம். மோட்ச தீபம் அப்படின்னு சொன்னாலே இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கும்போது ஒரு மோட்ச தீபம்னு ஒன்று ஏற்றுவாங்க. காசி, ராமேஸ்வரம் அப்படின்னு இந்த திதி கொடுக்குற இடங்கள்ல அதிகம் வந்து மோட்ச தீபம் ஏற்றுவாங்க. அதுவும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை அமாவாசைக்கு அமாவாசைக்கு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோட்ச தீபம் ஏற்றனால என்ன பலனெல்லாம் கிடைக்குது? இந்த மோட்ச தீபம் யாரெல்லாம் ஏற்றணும்?
இந்த மோட்ச தீபம் ஆண்கள் தான் ஏற்ற வேணும். அது கோயில் கோபுரம் உச்சி இருக்கு இல்லையா, அங்கே ஏற்றுறது தான் இந்த மோட்ச தீபம்.
ஸோ கோயில் கோபுரம் உச்சியில் ஏற்ற விடுவாங்களா?
நம்ம ஏற்றுறது இல்லை, அந்த அவங்களே வந்து முன்னோர்களுக்காகவும் வாழ்ந்த சித்தர்களுக்காகவும் நம்ம ஏற்றுறது தான் மோட்சம். மோட்சம் என்பது நம்மளுக்காக கிடையாது, சித்தர்கள், முன்னோர்கள், ரிஷிமார்கள் இவங்களுக்காக ஏற்றப்படுவது மோட்ச தீபம். அந்த மோட்ச தீபம் கோபுரத்தில் ஏற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய முன்னோர்களை இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அது மோட்சத்தை கொடுக்கும்.
சர்வாலய தீபம், சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லும்போதே அந்த புதுசாக இருக்குது இந்த வார்த்தைகள். தீபம் சொல்லும்போது சர்வாலய தீபம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி. இந்த சர்வாலய தீபம் ஏற்றனால என்ன மாதிரியான பலனெல்லாம் கிடைக்குது? யாரெல்லாம் இந்த சர்வாலய தீபம் ஏற்றணும்?
பெண்கள் ஆண்கள் எல்லாருமே ஏற்றலாம். இப்போ ஆண்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, பெண்கள் வந்து வீட்டில் இருக்காங்க, இல்லை ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி விசேஷம்.
ஆஹா.
அப்போது சர்வ வசியம், சர்வலோக வசியம் இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கணும்னா அந்த கார்த்திகை மாதம் வந்து முருகன் பிறந்த வளர்ந்த அந்த கார்த்திகை பெண்களுக்கு விசேஷம். பௌர்ணமிங்கிறது ஆல்ரெடி விசேஷமான ஒரு திதி. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இதை ஏற்றும் போது அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இதில் என்ன மாதிரி வந்து திரி போடணும்னா சிகப்பு மஞ்சள் இரண்டும் கலந்து அந்த திரி வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றி போடணும்.
ஸோ இழுப்பெண்ணெய் ஊற்றி,
கண்டிப்பாக இழுப்பெண்ணெயில் தான் அந்த அப்போ தான் சர்வ வசியம் சர்வலோகம். இப்போ நம்ம வந்து இழுப்பெண்ணெயில் ஊற்றி ஒரு விளக்கு போடும்போது எந்த தெய்வமும் அந்த தெய்வம் நம்மளை விட்டு போகாது.
ஸோ இழுத்து வச்சுக்கிறோமா அந்த இழுப்பெண்ணெய்?
கண்டிப்பாக அதுதான் இழுப்பு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம்.
பேர்ல இழுப்பெண்ணெய். ஓகே.
வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வாதம், பித்தம், கபம் எதுவும் இருக்காது. ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகுது இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வருமுன் காப்போம் மாதிரி ஒரு விஷயம் நடந்தாலும் அதுலேருந்து அவங்க தப்பிச்சிருவாங்க இந்த தீபம் ஏற்றுறது.
ஸோ அகண்ட தீபம் சொல்லும் போதே வந்துட்டு பெரிய தீபம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. திருவண்ணாமலை ஏற்றக்கூடிய பெரிய தீபம் அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அகண்ட தீபம் யாரெல்லாம் ஏற்றணும்? இந்த அகண்ட தீபம் எதுக்காக ஏற்றுறாங்க?
அகண்ட தீபம்ங்கிறது நீங்கள் சொல்லிட்டீங்க, திருவண்ணாமலையில் பெரிய பெரிய கொப்பரை இருக்கு இல்லையா, அதில் எண்ணெய் நிறையா நெய் எண்ணெய் எல்லாம் ஊற்றி ஒரு பெரிய திரி போட்டு பண்ணுறது தான் வந்து அகண்ட தீபம். அப்போ அது திருவண்ணாமலையில் ஏற்றுறாங்க. அதே நம்ம அந்த ஏற்றுற அன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு பெரிய அகண்ட ஒரு விளக்கு இருக்கு இல்லைங்களா, ரொம்ப குழியாக இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி கீழே வந்து அகலம் கம்மியாகவும் நல்ல ஒரு ப்ராடாக இருக்கக்கூடிய விளக்குல பெரிய இலை, அது வந்து தேக்கு மர இலை, தேக்கு மர இலையில நீங்கள் 5 வகையான தீபம் ஊற்றி 5 முகமாக ஏற்றும் போது இந்த அகண்ட தீபம் பரவி நம்ம வீடு பூரா பரவின மாதிரி ஒரு விஷயம். அது உங்களுக்கு சர்வ வசியம் கொடுக்கும், தொழில் வசியம் கொடுக்கும். அப்போ மக்கள் இப்போ நீங்கள் ஏதாவது தொழில் செய்கிறீங்கன்னா மக்களை வர வைக்கக்கூடிய ஒரு விசேஷம் அந்த தீபத்துக்கு உண்டு. அப்போ எப்பவுமே பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம்.
சிறப்பு. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது அந்த அகண்ட தீபத்தில்.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் அது பண்ணும்போது.
லட்ச தீபம். ஸோ லட்ச தீபம் சொல்வதே புராண கதைகளில் இதை நம்ம கேட்டிருப்போம். லட்ச தீபம். ஸோ ஒரு கடலில் ஒரு பகுதியை வந்து லட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லட்ச தீபம் யாரெல்லாம் ஏற்றணும், இந்த லட்ச தீபம் ஏற்றும் போது என்ன மாதிரியான பலனெல்லாம் கிடைக்கும்?
லட்ச தீபம்னாவே 1 லட்ச தீபம். அதை நம்ம நார்மலாக ஏற்ற முடியாது.
1 லட்ச தீபம்.
அதுக்குன்னு கோயில்கள் இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளா சைடு இருக்குது, நம்ம ஊர் சைடில் பழங்கால கோயில்கள்லாம் அந்த தீபத்துக்குன்னே தூண்கள் இருக்குது. அதில் வந்து 5 வகையான தூண்கள் வச்சுருப்பாங்க. லட்ச தீபங்கள் ஒரே நாளில் ஏற்றும். அது எந்தெந்த கோயிலுன்னு பார்த்து அந்த இடத்துக்கு அது பார்க்கறதுக்கே நம்ம கோடி புண்ணியம். அப்போ அந்த கோடி புண்ணியத்தில் நேரடியாக சிவனுடைய அருள் வேணும்னா தீபத்துலேருந்து கிடைக்கும். அது அந்த லட்ச தீபம் எந்த கோயில் இருக்குன்னு தேடி பிடிச்சி அந்த நாளில் அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா சிவனுடைய நேரடி சக்தி நெற்றி பொட்டு வழியாக கிடைக்கும்.
சிறப்பு. சொல்லும் போதே கேட்கும் போதே வந்துட்டு விளக்கா இருந்தால் அந்த இடத்த பார்த்தா அப்படியே ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பாக செம்மையாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ வெளிச்சமாக இருந்தாலும் நம்ம மனதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு விளக்கு வீட்டில் ஏற்றி வச்சாலே அந்த விளக்கை பார்த்துட்டே இருப்போம். விளக்கு எரியுதா எரியுதான்னு அந்த விளக்கோட ஒளி அவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும். லட்சக்கணக்கான தீபம் எரியும் போது அந்த இடமே வந்துட்டு ஒரு திருவிழா கோலமாக அவ்வளோ அழகாக கடவுளோட ஆசீர்வாதம் கிடைத்த, ஐ மீன் லட்சுமி கடாட்சியம் அதிகமாக இருக்கிற இடம் மாதிரி தெரியும். மாவிளக்கு. மாவிளக்கு அப்படின்னு சொன்னாலே கிராமங்களில் பார்த்தா வந்து வேண்டுதல் வச்சுப்பாங்க. வேண்டுதல் வச்சுட்டு ஒரு மாவை விளக்கு போட்டு படுக்க நிறைய பண்ணுவாங்க. படுக்க வச்சு தலையில், வயிற்றுல, காலையில் அந்த மாதிரி வைப்பாங்க. இல்லைன்னா வந்துட்டு சாமி முன்னாடி பெரிய விளக்காக போட்டு நெய்யோ இல்லை எண்ணெயோ ஊற்றி வந்து அந்த விளக்கு போடுவாங்க. ஸோ இந்த மாவிளக்கு எதற்காக போடுறாங்க, இந்த மாவிளக்கு போடுறதுனால என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குது?
மாவிளக்குனாவே பெண்கள், அது கன்னி பெண்கள், வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள், புது மருமகள் வந்திருப்பாங்க. அப்போ மாவிளக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு நோம்பி சாட்டுறாங்க, இல்லை வேண்டுதல், குலதெய்வத்துக்கு மாவிளக்கு. அந்த மாவிளக்கு வந்து பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து அதை இளநீர் இருக்கு இல்லையா, இளநீரால் தான் பிசையணும். எல்லாரும் சும்மா வந்து அந்த பாகுலே பிசைவாங்க. பச்சரிசி வெல்லமும் இளநீரால் பிசைஞ்சு நெய் தீபம் வச்சு பஞ்சு திரி போடக்கூடாது, அதுக்கு நூல் திரி தான் அவங்களுக்கு போடணும். அதில் போட்டு வரும்போது அவங்க வீட்டுக்குடைய வர பெண்களும் சுமங்கலியாக இருப்பாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் போகிற இடத்துலையும் சுமங்கலியாக இருப்பாங்க. நல்ல கணவர் கிடைப்பார், குழந்தை செல்வம் கிடைக்கும், எந்த குறையில்லாத ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஒரு குறையோட பிறந்திருக்கு அப்படிலாம் கிடைக்காது. காலகட்டத்துக்கு அனுபவிக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிடும். பூர்வீக சொத்தை அனுபவிப்பாங்க. இது எல்லாமே இந்த மாவிளக்கில். அப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் மாவிளக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது.
சிறப்பு. ஸோ விளக்குல 10 விளக்கு இருக்குது. இந்த 10 விளக்குக்கும் இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. விளக்கு ஏற்றுறனால வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், நோய்கள் தீரும், எல்லா கஷ்டங்களும் போயிடும் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.